நீங்கள் பார்ப்பது என்னவென்று சொன்னால் மாங்காய் ஜேம். இந்த மாங்காய் ஜேம் எப்படி செய்வது என்று சொல்லுவதற்கு முன்பு என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மாங்காயை தோல் சீவி எடுத்து துண்டு துண்டாய் வெட்டி கொண்டு கொஞ்சம் நீர் ஊற்றி அவிக்க வேண்டும். பிறகு கடுகு, நச்சீரகம், மிளகு, காய்ந்த மிளகாய், கருவேப்பட்டை வறுத்து எடுத்து இடித்து அவளை வைத்துக்கொண்டு அவித்தெடுத்த அந்த மாங்காயை ஒரு சட்டியில் விட்டு போதுமான அளவு சீனி அல்லது சர்க்கரை இட்டு ஒரு கப் தண்ணீர் ஊற்றி அதை காய்ச்சினால் மாங்காயும் சீனியும் கலந்து கூழ்பதமாக வரும். பிறகு என்ன செய்யணும்னா வறுத்தெடுத்த தூளை இதனோட சேர்த்து அடிபிடிக்காமல் கிளறி கடுமையாக இறுகாமல் கூழ்பாத்தில் இறக்கி எடுத்துக்கொண்டு ஆற வைத்து புரிஞ்சில் வைத்து உண்ணலாம். ஆனால் பாருங்கள், நான் எடுத்திருக்கிறேன் உண்பதற்கு நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள் எப்படி ருசின்னு சொல்லி. பிஸ்மில்லா. ம்.